ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான சனிக்கிழமை, ரொம்ப அருமையான ஒரு நாள். சிவராத்திரிக்கு எல்லாரும் கண் முழிச்சிட்டு காலையில் போய் படுத்து தூங்கக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படியே நீங்கள் அடுத்த நாள் காலையில் அப்படியே நீங்கள் நேரமாக சிவராத்திரி முடிந்து ஐந்தாம் கால பூஜை முடிந்த பிறகு அப்படியே நேராக பெருமாள் கோயிலை போய் வழிபாடு பண்ணுங்கள். சனிக்கிழமை காலையில் சனி உரை வந்து விடுகிறது. அதனால் சிவராத்திரி நான் நைட்டு பூரா கண் முழிச்சிருந்தேன், காலங்காத்தால் நான் போய் கவுந்தடிச்சு தூங்கிடுவேன் அப்படின்லாம் தூங்குனீங்கன்னா சிவராத்திரி முழித்திருந்ததற்கான ஒரு இதே கிடைக்காது. உங்களுக்கு இயல்பாக தூக்கமும் வராது. அதனால் முடிந்த வரைக்கும் காலை நேரத்தில் தூங்கி விடாதீர்கள். அதனால் ம அந்த நாள் மதிய நேரம் முடிஞ்சால் கூட கொஞ்சம் ஓய்வெடுங்க. ஆனால் காலையில் சிவராத்திரி முடிச்சுட்டு போனோன்னா போய் தூங்குறதுக்கு எதுவும் ஆரம்பிச்சிடாதீங்க. அதற்கு நீங்கள் சிவராத்திரி விழித்திருக்கலாமலேயே இருந்து விடலாம். அதனால் அதை மட்டும் தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் மாலை ஆறு மணி வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை துவங்கி விடுகிறது. காலை ஆறு ஐம்பத்தெட்டு வரைக்கும் அவிட்டம், அதன் பின்பு சதயம். அவிட்டம் நட்சத்திரத்துக்கு அனுஷம் வைநாசிகம், சதயம் நட்சத்திரத்துக்கு கேட்டை வைநாசிகம். இரவு எட்டு இருபத்தி ஒன்று வரைக்கும் சித்தம் நாமயோகம். யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. அதன் பின்பு சாத்தியம் நாமயோகம். யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. காலை ஏழு ஒன்பது வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு மாலை ஆறு மணி வரைக்கும் சகுனி சனி பகவான், அதன் பின்பு சதுஸ்பாதம் குரு. மாலை ஆறு மணிக்கே அமாவாசை துவங்குகிறது. சனிக்கிழமையும் அமாவாசையும் ஒன்றாக இருக்கிறது. மாலை நேரங்களில் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். மாலை நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், இரவு அன்னதானம் செய்யுங்கள். சனிக்கிழமை அன்னைக்கு சனி பெருக்கம், அதனால் இரவு நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாருங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில், இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில், அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள்.
திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. இது வரைக்கும் பன்னெண்டு ராசி மண்டலங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையுடன் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத சந்திப்போம். வாருங்கள், நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।